இந்த மேசராசிக்காரங்க எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு வேகமா செஞ்சு முடிக்கணும், காட்டு தீ மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டதுங்க. ஆடு வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு மந்தையா இருக்கும்னு நினைக்கும். ஆடு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சிருக்கும், அப்படியே மந்த மந்தையா மேயும். அந்த மாதிரி இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து அரவணைச்சு போகணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, நான் பார்த்துக்கலாம், வா பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு நிற்கக்கூடிய தைரியம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரிங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தா இந்த மேசராசிக்காரங்களா தாங்க இருப்பாங்க. அந்த கோபத்தையும் கொஞ்சம் நீங்கள் வந்து மாற்றிக்கிறது நல்லதுங்க. நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மேசராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் குணநலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க. குறிப்பாக மேசராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, அவங்க வந்து எந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்களுக்கு நல்லது, ப்ளஸ் என்ன வழிபாட்டு முறைகள், என்ன தானங்கள் பண்ணால் அவங்க வாழ்க்கையில் இன்னும் நல்லா மேன்மைக்கு வரலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. மேசராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவானுங்க. இது வந்து கால புருஷனுக்கு முதல் வீடு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசியில அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள்ங்க. இது வந்து கேதுவோட நட்சத்திரம். அடுத்து பரணி நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், இது வந்து சுக்கிரனோட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்புறம் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம்ங்க, இது வந்து சூரியனோட நட்சத்திரம். ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் சேர்ந்து வந்து மேச ராசியில இருக்குங்க. இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சர ராசின்னு சொல்லுவாங்க. சரம் அப்படின்னா வேகம் அப்படின்னு அர்த்தம். சர சர சரன்னு ஒரு வேலையை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தான் இந்த மேசராசிக்காரங்க எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு வேகமா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கிட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சிட்டோம்னா அதே மாதிரிதான் அடுத்த செகண்ட் சீக்கிரமா பிளான் பண்ணி இந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மேச ராசியை ஆண் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆணுக்கு உண்டான அந்த வலிமையாகட்டும், அது பெண்ணாக மேசராசியில இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு உடல் பலம், மனோபலம் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு ஆணுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த மேச ராசி வந்து கொடுக்குங்க. அப்புறம் இது ஒற்றை ராசின்னு சொல்லுவோம். ராசி வந்து ஒற்றை ராசி, இரட்டை ராசி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை ராசி, அதாவது ஒரு வேலையை ஒரே சமயத்துல ஒரு வேலையை மட்டும் செய்யக்கூடிய தன்மையை சொல்லக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை ராசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது அது மட்டும் இல்லாமங்க இந்த மேச ராசி வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிங்க. அது வந்து நெருப்பு ராசி, நீர் ராசி, நில ராசி அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கக்கூடிய 12 ராசிகளை பிரிச்சிருக்காங்க. அதுல இந்த மேச ராசி முதல் ராசி நெருப்பு ராசி. அந்த நெருப்பு ராசி அந்த மேசராசி இருக்கிறனாலங்க வந்து அதுவும் அந்த நெருப்பும் வந்து பார்த்தீங்கன்னாங்க விளக்குல எரியிற நெருப்புன்னு இருக்கு, அதாவது பூஜையில நம்ம வந்து ஹோமம் வளர்த்தோம் பார்த்தீங்களா, அதுல வரக்கூடிய நெருப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த மேசராசி வந்து என்ன நெருப்பு தத்துவம் அப்படின்னா காட்டு தீ மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டதுங்க. அதாவது காட்டுல ஒரு நெருப்பு பொறி பட்டுச்சுன்னா என்ன ஆகுங்க, சர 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 சரன்னு பிடிச்சி எரியும் உள்ள அந்த மாதிரி வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அவ்வளோ வேகமா செஞ்சு முடிப்பாங்கங்க. அந்த நெருப்புக்கு ஒரு குணம் இருக்குங்க. அதாவது தாங்கிட்ட இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது தங்கத்தையுமே வந்து நெருப்பு வச்சு நம்ம என்ன பண்ணலாங்க, புடம் போடலாம். அந்த மாதிரி இவங்க கிட்ட ஒருத்தங்க போய் சரண்டர் ஆயிட்டாங்கன்னா அவங்கள வந்து இவங்க நெருப்புல போட்டு தங்கமா மாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதாவது இந்த மேசராசியோட உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆட்டுக்கிடா மாதிரியான ஒரு அமைப்புல தாங்க இந்த மேசராசியோட ஒரு அமைப்பு இருக்குங்க. ஆடு வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு மந்தையா இருக்கும்னு நினைக்கும். ஆடு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சிருக்கும், அப்படியே மந்த மந்தையா மேயும். அந்த மாதிரி இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து அரவணைச்சு போகணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. தன்னம்பிக்கை, தைரியம், அந்த செவ்வாயோட தைரியமும் வீரியமும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பழமை விரும்பி கிடையாதுங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை இருக்குங்க இவங்க கிட்ட. அதே மாதிரி எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதை வந்து விரைவா செஞ்சு முடிச்சுட்டு what next what நெக்ஸ்ட்னு அடுத்தது போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்கங்க. ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி. ஒரு 10 பேர் ஒரு இடத்துல வேலை செஞ்சாங்க அப்படின்னா அதுல இவங்க தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீடர் அப்படிங்கிற மாதிரியான பொறுப்பு இவங்களுக்கு தானாவே வரும். எதை ஏன் தானா வருது அப்படின்னாங்க, இது ஏன் வேலை இல்லை அப்படின்லாம் நினைக்காம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு இவங்களாவே ஒரு லீடரா அந்த இடத்துல உருவாகக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்து இருக்குங்க. நல்ல வலுவான உடலுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மன உறுதி, தைரியம் இருக்கும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி நான் பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு நிற்கக்கூடிய தைரியம் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. நேர்மையானவங்களா இருப்பாங்க. சூழ்ச்சி செய்யறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதா இருந்தாலும் மூஞ்சுக்கு நேரா பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்கங்க. நல்ல ஹார்ட் ஒர்க்கருங்க. மேசராசிக்காரங்க ஒரு ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க வந்து தலைமை பொறுப்பெடுத்துக்கிட்டு அந்த அளவுக்கு கடினமான உழைக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்குள்ள டிஃபால்ட்டாகவே இருக்குங்க. அதே மாதிரிங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தா இந்த மேசராசிக்காரங்களா தாங்க இருப்பாங்க. நண்பர்களுக்குன்னு அதாவது அதிகம் வந்து பழகுனாங்கன்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா அந்த நண்பர்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மேசராசிக்காரங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி நிறைய பெரிய பதவிகள் வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல பெரிய பதவிகள்ல அரசியல்வாதிகள்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு நட்பாக இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க.
எவ்வளோ ஒரு கடினமான ஒரு சுச்சுவேஷனை இவங்க லைஃப்ல சந்திச்சாலும் அதையும் தனக்கு சாதகமா எப்படி மாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. அதே மாதிரி யாராவது பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க சொந்தக்காரங்களாகட்டும், இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா கூட அவங்கள சேர்த்து வைக்கிற குணம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர்லாம் பிரிச்சு வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆட்டு மந்தை அப்படின்னு சொன்னேன், அந்த ஆடு மந்தை எப்படி ஒத்துமையா இருக்கணுமோ அதே மாதிரி தன்னை சுத்தி இருக்கிறவங்களும் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி நிறைய டெக்னாலஜியை வந்து இவங்க யூஸ் பண்ணி நிறைய புதிய புதிய விஷயங்களை வந்து லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதை உயர் பதவிகள்ல இருக்கவங்கள இவங்க வந்து ரொம்ப நட்பாக்கிக்குவாங்கங்க. உடன் பிறந்தோருக்கு, அதாவது இவங்க கூட பிறந்த அண்ணன் ஆகட்டும் தங்கச்சி ஆகட்டும் யார் இருந்தாலும் ஒரு அப்பா மாதிரி அவங்கள வந்து வழிநடத்தக்கூடிய தன்மை இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இவங்க வாழ்க்கையில முக்தி அடையணும்னா என்ன பண்ணணும்னாங்க, பெத்த தாயை நல்லபடியா பாத்துக்கணுங்க. அது எல்லா ராசிக்குமே உண்டான குணம் தாங்க. பெத்த தாய் தகப்பனை பாத்துக்கணும். ஆனா இன்னும் ஸ்பெஷல், இவங்க வந்து இந்த ஜென்மமே எனக்கு போதும், நான் வந்து முக்தி அடையணும்னு நினைச்சா இவங்க பெத்த தாயை கண்ணும் கருத்துமாக பேணி பாதுகாத்து அவங்கள எந்த அளவு நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க வந்து அடையலாங்க. அதே மாதிரி இந்த மேசராசிக்காரங்களுக்கான குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, பெற்ற தாயை பேணி பாதுகாக்கணும்னு சொல்லிட்டேன். இவங்களோட குழந்தைங்க வந்து எப்படி வளருவாங்க அப்படின்னா, இந்த மேசராசிக்காரங்களுக்கு பேர் புகழ் பெற்று தர்ற மாதிரியான குழந்தைகள் இவங்களுக்கு பிறப்பாங்கங்க. இது வந்து காலபுருஷ தத்துவப்படி இவங்களுக்கு வரக்கூடிய குழந்தை பாக்கியம் அப்படிதான் அமையுங்க. ஏன்னா மேஷத்துக்கு 5 அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மம்ங்க. அப்ப அந்த சிம்மத்துக்கு உண்டான அந்த தைரியமான குணம், ஒரு தலைமை இருக்கக்கூடிய பண்புகள் எல்லாமே இவங்க குழந்தைகளுக்கு இருக்குங்க. இவங்களோட குழந்தைகள் பாருங்க நிறைய வந்து டாக்டர்ஸாவோ பெரிய பொறுப்புகள் இருக்கவங்களாவோ உருவாகுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க அந்த குழந்தைங்களை நல்லபடியா திறமையா வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. நிறைய மேசராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அதுவும் குறிப்பா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில ஒரு அட்டகாசமான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஓகேங்க, இதெல்லாம் வந்து இவங்களோட ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிட்டேங்க. இவங்களோட சில மைனஸ் பாயிண்ட்ஸும் இவங்களுக்கு இருக்குங்க. என்னோட சின்ன சில ஆலோசனைகளை சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்க ஃபாலோ பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. என்ன அப்படின்னாங்க, இந்த சரராசின்னு சொல்லிட்டேன், நெருப்பு ராசின்னு சொல்லிட்டேன். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமா வேக வேகமா செஞ்சு முடிக்கணும் அவங்களுக்கு, இல்லைன்னா டென்ஷன் ஆவாங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நீங்க ஒரு செயலை வந்து சூப்பரா செஞ்சு முடிக்கலாங்க. அப்புறம் ஒரு வேலை அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கல அப்படின்னா உங்களுக்கு உடனே கோவம் வந்துடும். அந்த கோபத்தையும் கொஞ்சம் நீங்க வந்து மாத்திக்கிறது நல்லதுங்க.
அதே மாதிரி அவசரம் முடிவு எடுக்காதீங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இல்லைங்க, ஒரு விஷயம் நம்மளால மட்டும் இல்லைங்க, எல்லாத்தாலையும் முடியும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வந்து வச்சுக்கணுங்க. அதே மாதிரி உணவு விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நிறைய வந்துட்டு உங்களுக்கு மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டியா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். இருந்தாலும் எளிதில் ஜீரணாகக்கூடிய உணவுகளை நீங்க சாப்பிட்டுக்கிறது நல்லதுங்க. உங்களோட குடும்ப வாழ்க்கை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நேர்மையான காதல் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்குங்க. குடும்பத்தை வந்து நல்லா எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. திருமண வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்குங்க. ஆனா ஒரு சில சமயங்கள்ல என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிடலாங்கிற மாதிரியான ஒரு மாயை தோற்றம் உங்களுக்கு உருவாகும். ஆனா அதை மட்டும் கொஞ்சம் வந்து நீங்க மாத்திக்கிறது நல்லதுங்க. ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால கொஞ்சம் வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க. உங்களோட ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாங்க, ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு பெரிய அளவுல எந்த தொந்தரவுமே வராதுங்க. ஏன்னா அவங்களுக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறது தான் ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதோட அதிபதி புதனா வரனால ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மேசராசிக்காரங்களுக்கு வருங்க. குறிப்பா அதே மாதிரி ஸ்கின், புதன் அப்படின்னா ஸ்கின் ப்ராப்ளம் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லலாம். அப்ப ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவலி, ரத்த சோகை, ரத்த அழுத்தம் இந்த மாதிரி இது வந்து காமன் அப்படின்னு ஆயிடுச்சுங்க. இந்த காலத்துல இதெல்லாம் காமனான விஷயம். அதை விட பெரிய வியாதிகள் அப்படிங்கிறது, நீண்ட நாள் வியாதிகள்ங்கிறது பெருசா இந்த மேசராசிக்காரங்களை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மிங்க. சரிங்க, எனக்கு என்ன அதிர்ஷ்ட நாள் என்னவா இருக்கும், எந்த கிழமையில நான் நல்ல விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறத்துக்கு மிக முக்கியமான விஷயங்கள்ல உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய்க்கிழமைங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்களுக்கான முக்கியமான விஷயங்களை நீங்க தாராளமா செய்யலாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, செவ்வாய்க்கு என்னன்னா 9ஆம் எண்ணும், செவ்வாய்க்கு நட்பான சூரியன், அதாவது 1ஆம் எண் 9ஆம் எண் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கற்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பவளம் நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது செவ்வாய் வந்து மங்களக்காரகன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தங்கள் வாழ்க்கையில மங்களகரமான விஷயங்கள் நடக்கணும்னா பவளம் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லுவோம். குறிப்பா நீங்க பவளம் யூஸ் பண்றது ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கான தெய்வம் அப்படின்னா நீங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய்க்கான அதிதேவதையான முருகன் வழிபாடு பண்றதுங்க. அப்புறம் வந்து அனுமன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட மந்திரங்கள், நீங்க தினமும் வாழ்க்கையில சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன மந்திரம்னா, ஓம் அங்காரகாய நமக, இல்லைங்க நான் தமிழ்ல தான் சொல்வேன் அப்படின்னா ஓம் செவ்வாய் பகவானே போற்றி, ஓம் அங்காரகாய நமகன்னு சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓம் செவ்வாய் பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லுங்க. முடிஞ்சா ஒரு 108 தடவை இந்த மந்திரங்களை சொல்ல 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 உங்களுக்குள்ள தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்து உங்களுக்கு பண வரவு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த காலத்துல பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குங்க. அப்ப மேசராசிக்காரங்களுக்கு பண வரவு வரணும்னா என்ன பண்ணணும்னா, தினமும் தினமும் ஏதாவது ஒரு கோவில், குறிப்பா ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துல இருந்து ஆஞ்சநேயர் கோயிலோ இல்லைன்னா விநாயகர் கோவிலோ போயிட்டு வாங்க. நித்திய ஆலய தரிசனம் அப்படிங்கிறது மேசராசிக்கு பணவரவை கட்டாயம் கொடுக்குங்க. அதே மாதிரிங்க மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சில சமயத்துல அந்த திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிடிப்பில்லாத மாதிரி இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா? அப்படி இல்லாம இருக்கணும்னா வந்து திருமணம் பண்ணும்போது இவங்களுக்கு ஆவணி மாசத்துல திருமணம் பண்றது நல்லதுங்க. மற்ற மாசத்துல இந்த ஐப்பசி கார்த்திகையில வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஐப்பசி கார்த்திகை மாசத்தை தவிர்த்துட்டு ஆவணி மாதம் திருமணம் பண்ணும்போது இந்த மேசராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடும் உங்களுக்கு பண வரவை அதிகம் பண்ணி கொடுக்கும். நீங்க எந்த மாசம் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணணும், வீடு நல்லா கட்டுறோம், நல்லா செலவு பண்ணி கட்டுறோம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கனவே வந்து ஒரு சொந்த வீடு நல்லபடியா கட்டணும் அப்படிங்கிறது தான். அந்த சொந்த வீடு கட்டி நீங்க கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய மாதம் வைகாசி மாதமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு. ஏன்னாங்க அப்படியே கனவு வீடு அப்படியே கஷ்டப்பட்டு உழைச்சி லோன் அங்க இங்க பணம் வாங்கி கட்டி முடிப்போம். போய் ஒரு 3 மாசம் தான் அந்த வீட்டுல இருப்போம். அதுக்கு மேல அந்த வீட்டுல நம்மளால இருக்க முடியாது. ஒண்ணு டிரான்ஸ்ஃபர் வரும், இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம நம்ம ஆசைப்பட்டு கட்டின வீட்டுல நம்ம நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னா நீங்க வைகாசி மாதம் நீங்க வந்து அந்த வீட்டுக்கு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணி குடிபெயர்றது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை வந்து கொடுக்குங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சொத்து வாங்கலான் இருக்கேங்க, ஒரு நிலம் வாங்கலான் இருக்கேன், நான் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது கேட்குறாங்க. நீங்க சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அடிக்கடி வந்து ஆடை தானம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆடை தானம் பண்ண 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 உங்களுக்கு சொத்துக்கள் சேருங்க. குழந்தை பாக்கியம் வந்து நல்லபடியா கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிவ வழிபாடுகள் பண்ணுங்க. குறிப்பா ஞாயிற்றுக்கிழமையில வயதான ஆண்களுக்கு கோதுமை உணவு தானம் பண்ணுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் தீரணும் அப்படின்னா கடன் இப்ப நிறைய பேர் பாருங்க கடன் பிரச்சனை, நாமளே கம்ப்யூட்டர் இருந்தா கூட ஃபோன் போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிருக்குங்கன்னு போட்டு ஏதாவது நம்ம ஆசையை தூண்டி நம்மளை வந்து கடன்காரங்க ஆக்கிடுறாங்க. நம்ம கடன் தீரணும் அப்படின்னா இந்த மேசராசிக்காரங்க வந்து புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணணும். அது ஏன் புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு பண்ணணும்னா 6னா கடன்ங்க, அதுக்கு 11ஆம் இடம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். புதன் வழிபாடு, அதாவது புதன்கிழமை பெருமாள் வழிபாடுங்க, திங்கக்கிழமையில அம்மன் வழிபாடு பண்றதுங்க. ஏன்னா 6ஆம் இடம் கன்னியா வருது, அந்த 6க்கு 11 வெற்றியை குறிக்கக்கூடிய இடம் கடகம்.
அப்ப கடகம் அப்படின்னா சந்திரனுங்க. சந்திரனுக்கான தெய்வம் யார் அப்படின்னா அம்மன். அப்ப திங்கக்கிழமையில நீங்க அம்மன் வழிபாடு செய்ய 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 உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு வந்து சாதகமா முடியுங்க. அதே மாதிரி திருமணம், அதாவது திருமணம் ஆகிறத டிலே ஆகிக்கிட்டே இருக்குங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமைய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிரஹோரைன்னு சொல்லுவாங்க. அதாவது சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய உதயம் காலையில் 6:15க்குன்னு வச்சுக்கோங்க. 6:15ல இருந்து 7:15க்குள்ள மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு வெண்தாமரை மலர் சாற்றி வழிபாடு பண்ணுங்க, நெய் விளக்கு வச்சு. இல்லைங்க வெண்தாமரையெல்லாம் கிடைக்கல அப்படின்னாங்க மல்லிகைப்பூ, கொஞ்சமாவது மல்லிகைப்பூ வாங்கி அம்மாவுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு அப்படின்னு நீங்க வெளிநாடு போறதுக்காக ஒரு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அதுல ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க குரு பகவான் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம குரு தான் உங்களுக்கு வெளிநாட்டுக்கான ஒரு அதிபதி. அப்ப குருனா 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க, 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ண பண்ண, அதுவும் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு நீங்க வியாழக்கிழமையில உதவி பண்ண பண்ண நீங்க வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கிடைக்கும். ஓகே, நாங்க எந்த ஸ்தலத்துக்கு நாங்க அடிக்கடி போய் வழிபட்டு வந்தா எங்களுக்கு நல்லது அப்படின்னு கேட்டீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்துல நெருப்பு தத்துவத்துக்கு உண்டான கோவில். உங்க ராசி என்ன ராசின்னு சொன்னாங்க? நெருப்பு தத்துவ ராசின்னு சொன்னேன். அப்ப திருவண்ணாமலை நெருப்பு பஞ்சபூதத்துல நெருப்பு ஸ்தலமான திருவண்ணாமலைக்கு அடிக்கடி நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களும் கிடைக்குங்க. அதே மாதிரி சிறுகுடி முருகன் கோவில், நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு, இது எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும்.